ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, இன்றைய சிசி நியூஸ் தமிழ் பகுதியில் நம்ம அறிய வேண்டிய அவசியன்மை செய்தியில் எதை பார்க்குறோம் அப்படின்னா, ஆதார் தொடர்பாக வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. ஆதார் வச்சிருக்கிற ஒவ்வொருவரும் கவனமாக பாருங்கள். யார் யாரெல்லாம் ஆதாரை பல்வேறு அரசு சலுகைகளுக்கும் இன்னும் மாதம் மாதம் பணம் வாங்குவதற்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீங்களோ நீங்கள் கவனமாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவர்களும் பாருங்கள். இரண்டு முக்கிய அப்டேட்டை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகள். வழக்கம் போல் சிசி நியூஸ் தமிழுக்காக நம்ம ஜெம்சி நெட்வொர்க் முன்வைக்குது. அதன் பிரகாரம் கடந்த பத்து வருடங்களாக ஆதாரில் எந்த ஒரு அப்டேட் செய்யாமல் இருக்கீங்க இல்லைங்களா? மொபைல் நம்பர் மாற்றினது கணக்கு கிடையாது. அட்ரஸோ ஐடி ப்ரூஃபோ டேட் ஆஃப் பர்த்தோ பெயர்லேயோ ஏதாவது ஒரு மாற்றங்கள் செய்வது தொடர்பாக அப்டேட் செய்யாமல் இருக்கிறவங்க உங்களுக்கு இது நூறு சதவிகிதம் பொருந்தும். நீங்களும் பார்த்துங்க. இது வரைக்கும் ஆதார் வெப்சைட்டுக்குள்ளே லாகின் பண்ணாமல் இருப்பீங்க இல்லைங்களா? U I D A I dot D A I dot G O V dot இன்னு இருக்கு இல்லைங்களா? அந்த இணையதளத்தில் உள்ள லாகின் பண்ணி பாருங்கள். மற்றவர்களும் உள்ளே போகையில் உங்களுக்கு ஒரு ஓடிபி கேட்கும். ஆதார் நம்பரை கொடுத்து கேப்சாவை டைப் பண்ணி லாகின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு ஓடிபி கேட்கும். அந்த ஓடிபியை கொடுத்து நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களது ஆதார் பக்கம் ஓப்பன் ஆகும். அதில் முன்னாடி டாக்குமெண்ட் சப்மிட்டுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு காலத்தில் ரெட் கலரில் போட்டு ஒரு டேட் காண்பிக்கும். இப்போது உதாரணத்துக்கு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே டேட்டு காட்டுதுங்க. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் proof of I D, proof of address, P O A P O I இந்த இரண்டும் தற்போதைய கரண்ட் அட்ரஸில் இருக்கிற மாதிரியும் கரண்ட் உங்களது முகத்தை காட்டுவதற்கு இருக்கிற மாதிரியும் பழையதெல்லாம் இல்லாமல் இப்போதைய புகைப்படத்தை தெளிவாக காட்டுற மாதிரி ப்ரூஃப் ஆஃப் ஐடியும் இப்போ நீங்கள் வசிக்கக்கூடிய அட்ரஸை தெளிவாக பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸையும் கொடுத்து அப்டேட் பண்ணணும். வருகிற பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இது இலவசம். ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் செய்து கொள்ளலாம். ஸோ இந்த காணொலியை பார்க்குறவங்க தவறாமல் நாலு வாரத்தோட பகிர்ந்துக்குங்க. ஆதார் வைத்துள்ள அனைவரும் இதை சரிபார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸோ இதன் மூலம் உங்களது ஆதார் செயலிழப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். அரசு சலுகைகள் பெற்றுக்கொண்டிருப்பது ஏதாவது தடைவிடாமல் இருக்கிறதுக்கும் இது உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் உள்ள ஒவ்வொருவரும் படித்தவர்கள், படிக்காதவர் இருப்பாங்க இல்லைங்களா? அப்பா அம்மா மற்ற உறவுகளுடைய ஆதார்லையும் லாகின் பண்ணி அவங்களுக்கு இது மாதிரி காண்பிக்கப்பட்டிருக்கிறதான்னு சரிபார்த்துட்டு அவங்களுக்கும் அப்டேட் பண்ணி கொடுத்துருங்க. போதிய அறிவு பெற்றவர்கள். ஸோ இதற்கெல்லாம் சுத்தமாகவே எங்களுக்கு நாலேஜ் இல்லைங்கிறவங்க அருகாமையில் உள்ள தாலுக்கா அலுவலகமோ இல்லை இதற்கென்ன வங்கிகள் இருக்குது இல்லைங்களா, ஆதார் அப்டேட் பண்ணுறதுக்கு அந்த இடத்துக்கோ இல்லை மத்திய மாநில அரசுகளுடைய பொது சேவை மையங்களுக்கோ ஆதார் அப்டேட்டுக்குன்னே தனியாக போடக்கூடிய கேம்புகளுக்கோ போய் தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த அப்டேஷனை செய்துகள். ஆனால் எல்லோரும் கட்டாயம் செய்ய வேணும். டேட் கொடுத்துருக்குறாங்க. இதை தாண்டுனா காசு. ஏற்கனவே மூன்று முறை டேட் தள்ளி போட்டு தள்ளி போட்டு இப்போ ஃபைனலாக வந்து நிற்கிதுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் இது ஏதாவது அப்டேட் ஆச்சுன்னா அதையும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இன்னும் தள்ளி வைத்தாங்க அப்படின்னா.
அடுத்து செய்யக்கூடிய அப்டேட், யார் யாரெல்லாம் ஆதாரில் பயோமெட்ரிக்கை எனேபிளில் வச்சுருக்கிறீங்களோ நீங்கள் டிசேபிள் பண்ணிக்கங்க, தேவைப்படாதவர்கள். இப்போ எங்களை போல வேலை நிமித்தமாக தினமும் ஆதாரை வைத்து தான் உள்ளே போவேன், மாதம் மாதம் ரேஷன் கடைகளில் வாங்கியில் ஆதார் வைப்பேன், மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் ஓய்வூதியம் வாங்கில கைரேகை வைத்து தான் நான் வந்து அது மூலியமாக பணம் வாங்குறேங்கிறவங்களை தவிர்த்து மற்றவர்கள் தேவையில்லாதவர்கள் ஆதாரில் ஃபிங்கர் பிரிண்ட்டை டிசேபிள் பண்ணி வச்சுருங்க, பயோமெட்ரிக்கை எனேபிள்லேருந்து டிசேபிள் பண்ணி வச்சுருங்க. அது மூலியமாக நடக்கக்கூடிய அதாவது இணைய மோசடிகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். இது இரண்டாவது அப்டேட். ஸோ இது இரண்டும் அனைவரும் கடைபிடிக்க வேண்டியது. நம்மளுடைய குடும்ப உறவுகளுக்கு இது உரிமையோடு எடுத்து வைப்பது. ஸோ தவறாமல் இதை அனைவரையும் கடைபிடிங்கள். இது தொடர்பான அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வரும் பட்சத்தில் உங்களோடு நான் தொடர்பு ப அதாவது தொடர்ந்து பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கு அனைவரும் இந்த சிசி நியூஸ் தமிழுக்கு ஆதரவை அளித்தாருங்கள். மறக்காமல் நம்ம ஜெம்சியில் இருக்கக்கூடிய லட்சோப லட்ச நல்லுள்ளங்கள் இந்த சிசி நியூஸ் தமிழ்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை போட்டுங்க. முழு வீச்சில் இனி உங்களுக்காக நீங்கள் அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகள் தொடர்ச்சியாக வர இருக்கிறது. இதற்காக பல குழுக்கள் அமைத்து நம்ம பணி செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகள் தலைப்புக்கு ஏற்ற மாதிரி மற்ற சேட்டலைட் சேனல்களெல்லாம் ஒரு பக்கம் உங்களை திசை திருப்பி கொண்டு இருந்தாலும் எல்லாத்தையும் சொல்லலை, ஒன்று ரெண்டு நல்லது இருக்குது, அவங்கள விட்டுருங்க. ஸோ திசை திருப்பி கொண்டிருக்கும் பட்சத்தில் உங்களை சரியான கோலத்தில் கோணத்தில் பயணிக்க வைக்க தேவையான உங்களது வாழ்வுக்கு பலன் தரக்கூடியது, உங்களது வாழ்க்கை சூழ்நிலையும் பொருளாதாரத்தையும் சுகாதாரத்தையும் அதாவது ஆரோக்கியத்தையும் பேணி பாதுகாக்க அத்தியாவசியமாக பயன்படக்கூடிய செய்திகளை தொடர்ச்சியாக இங்கே வைத்து கொண்டே இருக்கிறோம். அதற்கு உங்களது ஆதரவு தேவை. மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன், புதிய உறவுகள் இணைய வாய்ப்புள்ளவர்கள் இந்த சிசி நியூஸ் தமிழ் சேனலிலும் ஜெம்சி சிசி நியூஸ் தமிழ்ங்கிற ஃபேஸ்புக் பக்கத்திலும் இணைந்து கொண்டு ஆதரவை அளித்தாருங்கள். ஜெம்சி நெட்வொர்க் வழங்கக்கூடிய அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகளுக்காக நான் உங்கள் Guru, founder and C E O of Jemcy network, chief news editor of Jemcy C C news Tamil. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம், கார்ப்பரேட் அடிமை வாழ்விலிருந்து மீள்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.